அடியே, நீ ரொம்ப நாளாக கொடைக்கானல் போகணும்னு கேட்டுட்டே இருந்தல, பேக் பண்ணி வை, இன்னைக்கு போகலாம்.
நிஜமா வாங்க சொல்றீங்க? ஐயோ, நான் ரொம்ப நாளாக அங்கே போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேங்க. நான் இப்பயே போய் பேக்கை பேக் பண்ணுறேன்.
ம் ம் பேக்கெல்லாம் பேக் பண்ணி வை, இன்னைக்கு நைட் நம்ம கிளம்புறோம்.
அம்மா அம்மா.
ம் இவ்வளோ நேரம் கிச்சனில் வேலையை முடிச்சுட்டு இப்போ தான் வந்து உக்காந்தேன். அதுக்குள்ளே எதுக்குடி அம்மா அம்மான்னு கத்திட்டு வர?
அம்மா, அண்ணனும் அண்ணியும் இன்னைக்கு நைட்டு கொடைக்கானல் போகிறாங்களாம்மா.
என்னது, கொடைக்கானலுக்கு போகிறாங்களா? அவங்க ரெண்டு பேர் மட்டுமா?
ம் ஆமாம்மா, அப்படிதான் ரூமில் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன். இப்போ என்ன பண்ணுறது?
ம் அது எப்படி நம்மளை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேர் மட்டும் போவாங்க? அப்படிலாம் போக விடக்கூடாது. நீ போய் வீட்டில் இருக்க எல்லா பேண்டேஜும் எடுத்துட்டு என் ரூமுக்கு வா, நான் சொல்கிறேன்.
இப்போ என்னம்மா பண்ண போற?
நீ எல்லா பேண்டேஜும் எடுத்துட்டு என் ரூமுக்கு வா, அதுக்கப்புறம் நடக்கிறது நீயே பார்ப்ப. கண்டிப்பாக இன்னைக்கு நைட் அவங்களால போக முடியாது.
ம் சரிம்மா. அம்மா, இப்போ எதுக்குமா லூசு மாதிரி பேண்டேஜ் அங்கங்கே ஒட்டி வச்சிருக்க?
யாரை பார்த்துடி லூசுன்ற? நீ தாண்டி லூசு. அவங்க போகக்கூடாது, அவ்வளோதானே. இப்போ எனக்கு அடிபட்டுருச்சு, நான் எங்கேயாவது கீழே விழுந்துட்டேன்னா அவங்க ஏன் கூட இருப்பாங்களா, இல்லை கொடைக்கானலுக்கு போவாங்களா? நீ உங்கள் அண்ணா ரூமுக்கு போய் அம்மா பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்க, மண்டையிலையும் ரொம்ப அடிபட்டுருச்சு, கையிலையும் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லி ஆளு.
ஓ, நீ அப்படி பிளான் பண்ணியிருக்கியா? சரிம்மா, நான் இப்பயே போய் அண்ணாட்ட சொல்கிறேன். அண்ணா.
ஏய், என்னமாச்சு, ஏன் அழுதுட்டே வர்ற?
அண்ணா, அம்மா பாத்ரூமில் வலிக்கு விழுந்து அவங்களுக்கு தலையில் ரொம்ப அடிபட்டுருச்சு அண்ணா. கையிலையும் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க அண்ணா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். அச்சோ, அத்தைக்கு என்னமாச்சு? இப்போதானே நான் பார்த்தேன் அவங்கள, நல்லா தானே இருந்தாங்க? ஆமாம் அண்ணி, இவ்வளோ நேரம் நல்லா தான் இருந்தாங்க. இப்போ பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க அண்ணி. அங்கே போய் வலிக்கு விழுந்துட்டாங்க அண்ணி.
ஏய் சரி வாமா, போய் என்னன்னு பார்ப்போம். அம்மா, உனக்கு என்னமாச்சு?
ம் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்தப்ப நல்லா தானே இருந்துச்சு. ஒருவேளை நம்ம கொடைக்கானலுக்கு கிளம்புறன்ற விவரம் தெரிஞ்சு இந்த மாதிரி ஆக்டிங்கை போடுதோ? ம் இருக்கட்டும், வச்சுக்கிறேன்.
பாத்ரூம் போகலான்னு சொல்லிட்டு போனேன்ப்பா. போன இடத்துல சோப்பு மேலே காலை வச்சு வழுக்கி விழுந்துட்டேன்ப்பா. தலையிலையும் அடிபட்டுருச்சு, கையில் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்ப்பா. அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறியா?
ஐயோ, இன்னைக்கு வெளியே போகிற வேலை வேற இருந்துச்சு. இன்னைக்குன்னு பார்த்து உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு. வெளியே போகிற வேலையா? அப்படி எங்க அண்ணி போகிறீங்க? எங்கள் அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும் அண்ணி. அது ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப நாளாக கொடைக்கானலுக்கு ட்ரிப்பு போகலான்னு பேசிகிட்டு இருந்தோம்ல, அதான் நம்ம நாலு பேரும் இன்னைக்கு நைட்டு கிளம்பலான்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்போன்னு பார்த்தா அத்தைக்கு இப்படி ஆயிடுச்சு. என்னது, நாலு பேர் சேர்ந்து தான் போகிறோமா? ம் அப்படிதாம்மா முதல்ல பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ பாரு, அத்தைக்கு இப்படி ஆயிடுச்சு. ஆனால் போகிறோம்னு சொல்லி டிக்கெட் புக் பண்ணிட்டு அதையும் கேன்சல் பண்ணால் காசு தானே வேஸ்ட் ஆகும். அதனால ஏங்க இப்போ போய் அத்தையை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுங்க, பாப்பா கூடயே இருந்து பார்த்துப்பா. என்னது, நானா? ஆமாம்மா, உங்கள் அம்மாவுக்கு அடிபட்டுருச்சு. நீ எப்படி இப்போல்லாம் கொடைக்கானலுக்கு வர முடியும் சொல்லு? நீயும் அத்தையும் ஹாஸ்பிட்டலில் இருங்க, நானும் அவரும் கொடைக்கானலுக்கு போயிட்டு வரோம்.
ம் ஆமாம்.